அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இப்போ நீங்க பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா குமுளிங்க. குமுளியிலிருந்து நீங்களே பாருங்க, சபரிமலைக்கு நூற்றி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா குமுளியிலிருந்து பம்பாவுக்கு நூற்றி இருபது கிலோ நூற்றி இருபத்தொம்போது கிலோமீட்டர், அஞ்சு மணி நேரம் டிராவல் வரும். இங்கே குமுளியிலிருந்து பம்பாவுக்கு பஸ் வந்து இருக்கு. பஸ்ஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வரும். டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வரும். நீங்கள் பம்பா வழியாக போகணுன்னாலும் இங்கிருந்து குமுளியிலிருந்து நீங்கள் தாராளமாக பம்பாவுக்கு போகலாம். ஸோ நீங்கள் பம்பா வழியில் போகிறதா இருந்தால் இங்கே இருக்கிற பஸ்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஆனால் இப்போ நான் வந்து போகிறதும் இப்போ நாம் போகிற பாதை வந்து பார்த்தீங்கன்னா புல்மேட்டு பாதையில் எப்படி நாம் சாமி தரிசனம் பண்ணலாம், முழுக்க முழுக்க முழு வீடியோவாக இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பம்பாவோட அப்டேட்டும் எருமேலியோட அப்டேட்டும் புல்மேட்டு பாதையோட அப்டேட்டும் இது மூணுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க, சரிங்களா? அதாவது இப்போ நாம பம்பா வழியாக போகணும்னா நீங்கள் இந்த பஸ்ஸில் ஏறிக்கணும். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல வந்த உடனே இங்கேயே இங்கே பாருங்க, பேக் சைடில் ரெஸ்ட் ரூம் இருக்கு. இங்கேயே நீங்கள் ரெஸ்ட் ரூமில் போய் குளிக்கிறதுனாலும் குளிச்சிக்கலாம். அது இல்லாமல் ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு ஆள் இங்கே இந்த இடத்துல நீங்கள் குளிக்கணும்னா இருபது ரூபாய் அமௌண்ட் வாங்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் குமுளியிலேயே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சத்திரத்திலிருந்து நீங்கள் புல்மேட்டு பாதை வழியாக போறீங்களா இருந்தாலும் சரி, அல்லது குமுளியிலிருந்து நீங்கள் பம்பா வழியாக நீங்கள் சாமி தரிசனம் போறீங்களா இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு குமுளியிலேயே நீங்கள் நல்லா சாப்பிட்ருங்க. ஏன்னா குமுளியில தான் உங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு குமுளியிலேயே சாப்பிட்ருங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நான் சொல்லிட்டேன். நீங்கள் குமுளியிலேருந்து நீங்கள் பம்பாக்கு டிராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அஞ்சு மணி நேரம் டிராவல் வரும். ஸோ அதனால தான் நீங்கள் இங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறி உக்காருங்க. ஓகேங்க, பம்பாக்கு போகிறவங்களுக்கு நான் வழி சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ புல்மேட்டு பாதை புல்மேட்டு பாதையை போகிறவங்க புல்மேட்டு பாதைக்கு ஜீப் வசதி இருக்குங்க. அடுத்தது ஆட்டோ வசதி இருக்குங்க. அடுத்தது பஸ் வசதி இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம ஜீப்பில் நான் போயிட்டு இருக்கேன். ஜீப்பில் ஒரு ஆளுக்கு போகிறதுக்கு நூற்றம்பது ரூபாய் என்கிட்ட அமௌண்ட் வாங்கினாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபாய். நிறைய பேர் பேருந்து வசதியில பேருந்து வசதி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேருந்து வசதியும் இருக்கு. வண்டி பெரியார் அப்படிங்கிற பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேருந்து வசதி இருக்கு. ஆனால் ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் தான் இருக்கு. அதுவும் அந்த பஸ் முழுக்க முழுக்க ஃபில் ஆனா மட்டும்தான் அந்த பஸ்ஸையே எடுப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஒன்பது மணிக்கு நீங்க வண்டி பெரியார்ல இருக்கக்கூடிய புல்மேட்டு பாதைக்கு போகக்கூடிய பேருந்துல நீங்க ஏறி உக்காந்தீங்கன்னா அந்த பஸ் ஃபுல்லா வர்றதுக்கே ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகும்.
அண்ணா, இதுக்கு முன்னாடி நீங்க புல்மேட்டு பாதை ஏறி இருக்கீங்களா?
அப்போ நீங்க புல்மேட்டு பாதை வரும்போதே ரொம்பவே லேட் ஆயிரும்.
எவ்வளோ நாள் ஆச்சா?
உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங்ல டிக்கெட் கிடைக்காம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
நீங்களும் அந்த பாதை தான் போகுதா?
மலை ஏறும் போது ரொம்ப லேட்டா நீங்க ஏறினீங்கன்னா புல்மேட்டு பாதையை ஏறி இறங்குறது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயமா மாறிடும். ஸோ அதனால நான் சொல்ல வர்றது என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோல வந்துருங்க.
இப்போ நம்ம கொல்லிமலை போக மாட்டோம் சாமி, சத்திரம் தான் போவோம்.
அப்படி இல்லைன்னா ஜீப்ல தயவு செஞ்சு வந்துருங்க, சரிங்க? அடுத்ததா ஒரு எழுபது பேர் ஒரு எண்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க குரூப்பா வரோம், எங்களுடைய
சத்திரத்துல இருந்து தான் நீங்கள் போகணும்.
அண்ணா, அந்த முருகர் கோயில் தானே சொல்றீங்க?
பஸ்ஸை சத்திரம் வரைக்கும் விடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க
ஆ
ரொம்ப நல்லா வச்சுக்கிறாங்க.
இல்லைங்களா?
மக்கள் வந்து
அதாவது சத்திரம் வரைக்கும்
ஆ
நேரத்தை
அதாவது பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பஸ்ஸை அலோ பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, அதான் அதான்.
அலோ பண்ணிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அந்த டூரிஸ்ட் பஸ்ஸை எடுக்க சொல்லிடுவாங்க. ஏன்னா சத்திரத்துல சின்ன பார்க்கிங் வசதி தான் இருக்கு.
ஆ, அன்னைக்கு பஸ்ஸே போயிட்டு இருந்துச்சு. ஆமா, பஸ்ஸே போயிட்டு இருந்துச்சு.
அதனால பேருந்து நிறுத்த அலோ பண்ணவே மாட்டாங்க.
அப்படியே கிடக்கு.
அதனால உங்களுடைய டிரைவரை உங்களை இறக்கி விட்டுட்டு, அதாவது குரூப்பா வரைவீங்க, உங்களுடைய டிரைவரை உங்களை இறக்கி விட்டுட்டு நிலக்கல்லுக்கு கொண்டு போய் அந்த பஸ்ஸை போட்டுற சொல்லுங்க.
இன்னைக்கு போய் நாளைக்கு போகலாம் கிடக்கு. எப்படி சீசன் திருவிழா ஆறு மாசத்துக்கு முதல்ல செஞ்சிடணும்.
அதுக்கப்புறம் நீங்க புல்மேட்டு பாதை வழியா நீங்க இறங்கி சன்னிதானத்துல சாமி தரிசனம் பண்ணிட்டு பம்பா வழியா நீங்க கீழே வந்து பம்பாலிருந்து நிலக்கலுக்கு பஸ் ஏறி உங்க பஸ்ஸை நீங்க பிடிச்சி உங்க ஊருக்கு நீங்க தாராளமா போய்க்கலாம். அதே மாதிரி இன்னொருத்தர் இதுல கேட்பீங்க, நாங்க மறுபடியும் புல்மேட்டு பாதையிலேயே ஏறலாமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வரும். புல்மேட்டு பாதை வழியாவும் ஏறலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு யாருமே புல்மேட்டு பாதை வழியா ஏற தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. எதனாலனா கடைசி மலை புல்மேட்டு பாதையில அஞ்சு கிலோமீட்டர் நீங்க ஒரே நெத்தா நீங்க இறங்கணும். நீங்க இறங்கும் போது ஸ்ட்ரெயிட்டா இறங்கும் போது ஈஸியா இறங்கிடுவீங்க. ஆனா புல்மேட்டு பாதையில நீங்க மறுபடியும் ரிட்டர்ன் ஏறும் போது அது மிகவும் கடுமையா இருக்கும். அப்புறம் நீங்க மாட்டிப்பீங்க. புல்மேட்டு பாதையில எப்பயுமே நீங்க புல்மேட்டு பாதையிலிருந்து நீங்க ஏறுறீங்க, ஏறிட்டு அதுக்கப்புறம் நீங்க சன்னிதானத்துல சாமி கும்பிட்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க பம்பா வழியா நீங்க வீட்டுக்கு வரதா நீங்க முயற்சி பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி தனியா கார்ல வருவீங்க, ப்ரோ நாங்க நாலு பேர் தான் வரோம், ஆனா கார் வந்து சத்திரத்துல எங்களால பார்க்கிங் பண்ண முடியுமா, கார் நிறுத்துறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா நான் சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு குமுளியிலேயே நீங்க காரை பார்க்கிங் பண்ணிருங்க. சத்திரத்துல கார் பார்க்கிங் பண்ண வசதியும் இல்லை, அனுமதியும் இல்லை. ஏன்னா இரவு நேரத்துல யானை வரும் காரணத்தினால உங்க காரு பாதுகாப்பா இருக்குமா அப்படிங்கிறதும் என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா வனவிலங்குகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடம், நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க, போற இடம் தான் இது எல்லாமே. ஸோ இப்போ அதனால காரை வந்து குமுளியிலே நீங்க போட்டுட்டீங்கன்னா புல்மேட்டு பாதை வழியா நீங்க ஏறும்போது நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் நீங்க பம்பா வழியா நீங்க கீழே இறங்கிட்டீங்கன்னா பம்பாலிருந்து குமுளிக்கும் பஸ் இருக்குங்க. குமுளிக்கு வந்து பாத்தீங்கன்னா பம்பாலிருந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் தான் டிக்கெட். நீங்க குமுளி வந்து கூட உங்க கார் எடுத்துட்டு நீங்க அழகா வீட்டுக்கு போயிடலாம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய டவுட்டு என்னன்னா, டிக்கெட்டு எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்கல, ஆன்லைன்ல எல்லா டிக்கெட்டுமே புக்கிங் ஆயிடுச்சு, எங்களால புல்மேட்டு பாதையில மலை ஏற முடியுமா, நாங்க புல்மேட்டு பாதையில ஏறணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க இல்லைங்களா? புல்மேட்டு பாதையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, புல்மேட்டு பாதையிலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் இருக்கு. ஆனா நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க காலையில எட்டு மணிக்கெல்லாம் நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் நீங்க உடனே பண்ணிட்டு நீங்க புல்மேட்டு பாதையில பயணம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அனைத்து நாள்களையுமே இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா நாட்களிலுமே புல்மேட்டு பாதையில ஸ்பாட் புக்கிங் இருக்கு, ஸ்பாட் புக்கிங் இருக்கு. அதாவது இன்னைக்கு ஒட்டுமொத்தமா சபரிமலையில ஸ்பாட் புக்கிங்கோட கவுண்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் மட்டும்தான். அதனாலதான் நான் சொல்றேன், புல்மேட்டு பாதையில வரைவீங்க, நீங்க ஒரு எட்டு மணி ஒரு பத்து மணிக்குள்ளார அந்த இடத்துல இருந்தீங்கன்னா டக்குன்னு நீங்க ஸ்பாட் புக்கிங் பண்ணிட்டு நீங்க மலையேற ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அதற்கு உங்களுடைய ஆதார் கார்டு ஒரிஜினல் வேணும். இதை மட்டும் நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு ஒரிஜினல் வேணும், சரிங்களா?
அதே மாதிரி நீங்க குரூப்பா நீங்க புல்மேட்டு பாதையில ஒரு எண்பது பேர் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே டோக்கன் தான் கொடுப்பாங்க. அதாவது அந்த எண்பது பேர்த்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டோக்கன் தான் கொடுப்பாங்க. நீங்க ஒரு நாலு பேர் வந்தாலும் அந்த நாலு பேர்த்துக்கும் சேர்த்து அந்த ஒரே ஒரு டோக்கன் தான் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த டோக்கன் வந்து நீங்க புல்மேட்டு பாதையில ஏறும்போது அஞ்சு இடத்துல செக் பண்ணுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா முதல் இடத்துல போகும்போது இவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, அடுத்தது இது மாதிரி ஒரு அஞ்சு இடத்துலயும் இவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, சேஃபாக வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாக்கி டாக்கி மூலியமா ரிஜிஸ் எப்படி சொல்றது சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய புக்லேயும் அவங்க என்ட்ரி போட்டுக்குவாங்க. இதனால தான் நான் சொல்றேன். இந்த இடம் தாங்க சத்திரம். இந்த இடத்துல ஒரு முருகர் கோயில் இருக்கும். அந்த முருகர் கோயில் இருந்து தான் நீங்க சத்திரத்துல சாமி கும்பிட்டுட்டு நீங்க மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போறீங்க. நாங்க மூணே மூணு பேர் தான் இருந்தோம். அதாவது இந்த தாத்தா ஒருத்தர் இருந்தாரு, அப்புறம் அவங்க பையன் ஒருத்தர் இருந்தாரு, அப்புறம் நான் ஒருத்தர் இருந்தேன். எங்க மூணு பேர்த்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு டோக்கன் தான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இதை தான் நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல நான் காட்டியிருப்பேன் முழுக்க முழுக்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலையேற ஆரம்பிக்க போகிறோம். ஸோ புல்மேட்டு பாதையில் ஸ்பாட் புக்கிங் இருக்குது. அதற்கு நீங்கள் எட்டு மணிக்கே வந்திருக்கணும். இதை மட்டும் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்குவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி புல்மேட்டு பாதையில் நீங்கள் ஏறும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா முதல் மலை ரொம்பவே கடினமாக இருக்கும். ஓரளவுக்கு தாங்க கடினமாக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்காது. மலை ஏறவங்களுக்கு அது ஈஸி தான். ஆனால் முதல் முறையே ஏறவங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். முதல் மலையை நீங்கள் ஏறிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த எட்டு கிலோமீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா சமதளம் மட்டும்தான். ஸோ அதனால் ஒன்று நீங்கள் பயந்துக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த இடத்துல ஒரு டோக்கன் கொடுப்பாங்க, ஒரு கவுண்டர் இது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு சென்டர் இது. இந்த இடத்துல ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் கவர்மெண்ட் சீல் வச்சு கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட்டோட சீலு, நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த டோக்கனை கொண்டு போய் நீங்கள் பதினெட்டாம் படியில் காட்டினா மட்டும்தான் உங்களை ஸ்ட்ரெயிட்டாக பதினெட்டாம் படி ஏறி சாமி தரிசனம் பண்ண விடுவாங்க. ஸோ அந்த டோக்கன் மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்கு. அங்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இந்த ரெஸ்ட் ரூமும் உங்களால் யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா குமுளிலே நீங்கள் ரெஸ்ட் ரூமு சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
தாத்தா கூட்டு வாங்க.
உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ நம்ம முதல் மலையை நம்ம ஏறிட்டு இருக்கோங்க. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னன்னா, ப்ரோ நாங்கள் பம்பா வழியாக ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிட்டோம், நாங்கள் புல்மேட்டு பாதை வழியாக மலை ஏறலாமா? தாராளமாக ஏறலாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏறலாம், கண்டிப்பாக ஏறலாம். ஆனால் அதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளார நீங்கள் புல்மேட்டு பாதையில் இருக்கணும். கண்டிப்பாக அவங்க அலோவ் பண்ணுவாங்க. புல்மேட்டு பாதையை பொறுத்தவரை டோக்கன் தான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதனால் அந்த டோக்கன் மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாவே போதும். அதே மாதிரி அந்த ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் ஆன்லைன் டிக்கெட்டுங்கிறது ஒரு கவுண்டிங் மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் எந்த வழியில் வேணாலும் பயணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் புல்மேட்டு பாதை யார் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான ஸ்பாட் புக்கிங் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு. அதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நேரமாக வரணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி சத்திரத்திலிருந்து புல்மேட்டு பாதையோட தூரம் பன்னெண்டு கிலோமீட்டர். பன்னெண்டு கிலோமீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஒரு கிலோமீட்டர் நீங்கள் மலை ஏற போறீங்க. அடுத்த எட்டு கிலோமீட்டர் நீங்கள் சமதளத்தில் நீங்கள் நடக்க போறீங்க. அடுத்த வரக்கூடிய அந்த மூன்று கிலோமீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே செங்குத்தா ஒரே நெத்தா நீங்கள் கீழே இறங்க போறீங்க. இதற்கு அதிகபட்சமாக எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறு மணி நேரம் ஆச்சு. எதனாலனா நான் வீடியோ எடுத்துட்டு நான் பொறுமையாக நான் நடந்து போயிட்டு இருந்தேன். சரிங்களா? இங்கே பாருங்க, நம்ம கூடயே அந்த எண்பது வயசு தாத்தா வராரு. எண்பது வயசு தாத்தாவாலேயே புல்மேட்டு பாதை ஏற முடியும்னா கண்டிப்பாக உங்களாலையும் ஏற முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அஞ்சு வயசு குழந்தைங்களும் புல்மேட்டு பாதையை ஏறுறாங்க, அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் நான் எதற்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு சிலர் வந்து புலி இருக்குமா, அங்கே யானை இருக்குமா, எங்களை வந்து கடிச்சிருமா, இந்த மாதிரிலாம் பயந்துக்காதீங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், புல்மேட்டு பாதைங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் காலை வச்சு பாருங்க. அப்படி புல்மேட்டு பாதையில் நீங்கள் காலை வச்சுட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாளில் நீங்கள் மறக்கவே முடியாது. நீங்கள் சொர்க்கத்துக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அந்த இறைவனோட கால் தடம் பட்ட ஒரு இடம் தான் அந்த புல்மேட்டு பாதை அப்படின்னு கூட சொல்லுவேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புல்மேட்டு பாதையோட மகிமை தெரியாம இருக்கீங்க. புல்மேட்டு பாதையில தான் எப்படி சொல்றது, மகர ஜோதியும் உங்களால நேருக்கு நேராக பார்க்க முடியும். புல்மேட்டு பாதையிலிருந்து தான் உங்களுடைய காந்தமலையும் பார்க்க முடியும். புல்மேட்டு பாதையிலிருந்து தான் உங்களால பொன்னம்பல மேட்டையும் முழுசா பார்க்க முடியும். ஏன் சபரிமலையில இருக்கக்கூடிய அந்த ஐயப்பனே புல்மேட்டை புல்மேட்டு பாதையை பார்த்த மாதிரி தாங்க உட்காந்துருக்காரு. இதை மட்டும் நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. புல்மேட்டு பாதையில தான் அந்த உரல் குழி தீர்த்தமும் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் குளித்த அந்த உரல் குழி தீர்த்தமும் அந்த புல்மேட்டு பாதையில தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. புலியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் யானையா இருக்கட்டும், வன விலங்குகள் எதுவா இருந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ணாதீங்க. நீங்க போற வழியில யானையை பார்க்கலாம், காட்டெருமையை பார்க்கலாம், எல்லா உயிரினங்களையும் நீங்க பார்க்கலாம். பார்த்துட்டு அதை ரசிச்சுட்டு கம்முன்னு வந்துருங்க. அது கிட்டையும் போகாதீங்க, அதோட வழித்தடத்துலையும் தயவு செஞ்சு நீங்க போகவே போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டே போகாதீங்க. பிளாஸ்டிக் பொருட்களை கீழேயே அவங்க செக் பண்ணி அவங்க பிடுங்கி வச்சுக்குவாங்க. ஸோ அதனால நீங்க ஒரு சில்வர் வாட்டர் கேனை கொண்டு போயிருங்க சீல்டில். ஏன்னா அது தண்ணி பிடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நீங்கள் எனக்கு கமெண்ட்ல பண்ண அந்த டவுட்டை தான் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் அந்த டவுட்டுக்கு உண்டான ஒரு விடையை தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி புல்மேட்டு பாதையில் மழை பெய்யும் போது ரொம்பவே கடினமாக இருக்கும். இதை நான் இப்பயே நான் சொல்லிடுறேன். புல்மேட்டு பாதையில் மழை பெய்யும் பொழுது ரொம்பவே கடுமையாக இருக்கும். மழை பெய்தாலும் புல்மேட்டு பாதையை ஏறக்கூடிய மன வலிமை இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு புல்மேட்டு பாதையை ஏறுங்க. அதே மாதிரி எக்காரணத்து கொண்டு ரெயின் கவர் மட்டும் எடுக்காம போயிடாதீங்க. ரெயின் கவர் தயவு செஞ்சு எடுத்துட்டு போங்க. மழையில நனையலாம், இருந்தாலும் நாம கொண்டு போற இருமுடி பையா இருக்கட்டும், அந்த அரிசியா இருக்கட்டும், நனையாம இருக்கணும்னா அந்த ரெயின் கவர் கண்டிப்பா தேவைப்படும். அந்த ரெயின் கவர் வச்சு அதை நீங்க மூடிக்கலாம். அதற்காக தான் நான் சொல்றேன். போற வழியில இந்த மாதிரி அழகழகான நீர்நிலையங்கள், ஃபால்ஸ் இது எல்லாமே இருக்கணும், எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நீங்க காலை வச்சுட்டு தான் நீங்க அந்த மலையே ஏற போறீங்க. அதனால தான் நான் சொல்றேன், புல்மேட்டு பாதைங்கிறது ஒரு சொர்க்கம். உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது அந்த புல்மேட்டு பாதையில தயவு செஞ்சு காலை வைங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க.
அதாவது நம்ம வீடியோவில் நான் இன்ஸ்டாகிராம்லேயே காட்டியிருப்பேன், அஞ்சு வயசு குழந்தைகள் முதற்கொண்டு எண்பது வயசு தாத்தா போற வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் தான் புல்மேட்டு பாதை.
அசால்ட்டா வேலையை அசால்ட்டா நடந்துருவாரு அவர். ஆ இந்த இடம் தானா நாட்டிங் ஷேப் நான் சொன்னேன்ல,
இதுதான் புல்மேட்டு பாதையோட இதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஃபோட்டோலையும் வீடியோலையும் பார்க்கறதுனால இதோட அழகு உங்களால் முழுசாக ரசிக்க முடியாது, ஓரளவுக்கு தான் உங்களுக்கு ரசிக்க முடியும்.
ரொம்ப தொலைகிட்டு இருக்கு.
ஆனால் இது நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இறைவனோட படைப்பையே அந்த இடத்துல உங்களால் உணர முடியும்.
சரி,
மறக்காம அந்த இடத்துல ஒரு செல்ஃபியோ ஒரு ஃபோட்டோவோ எடுத்து வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நினைவு பரிசா அது உங்க வீட்டுல மறக்காம வச்சுக்கோங்க.
அதாவது படிச்சிருக்கீங்கன்னா உங்களை தான் கூப்பிடுவாங்க. ஐயப்பன் பாட்டுலாம் பாடுவியா தாத்தா?
இதெல்லாம் நான் எதற்காக சொல்றேன்னா ஒரு அனுபவத்துல நான் சொல்றேன், சரிங்களா?
தாத்தா அப்படியே ஒரு ஐயப்பன் பாட்டு பாடு தாத்தா.
அதே மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்க புல்மேட்டு பாதையில ஏற ட்ரை பண்ணுங்க, அது ரொம்பவே அற்புதமா இருக்கும்.
சும்மா பாடு தாத்தா, சிரிக்காத தாத்தா. பத்தாவது எஸ்எஸ்எல்சி இன்னும் என்னென்னமோ சொன்னீங்க தாத்தா.
இந்த தாத்தா வந்து பாத்தீங்கன்னா சபரிமலையோட வாழ்க்கை வரலாறு, இவருடைய வரலாறு எல்லாமே சொல்லியிருந்தாங்க.
பி இது பியூசி வேற படிச்சிருக்க புல்மேட்டு பாதையில.
நான் இன்ஸ்டாகிராம் அதை போட்டிருக்கேன்.
எண்பது வயசு தாத்தா ரொம்ப தைரியமா நடந்து வராரு.
இவர் சபரிமலை ஐயப்பனுக்காக ஒரு பாட்டு பாடியிருந்தாருங்க, அது அற்புதமா இருந்துச்சு.
அங்க பாருங்க, அவங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பையன்.
அதற்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு தனி காணொலியா நான் அடுத்த பதிவில் அதை நான் சொல்றேன்.
இவர் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு வாழ்க்கை ஃபுல்லா சபரிமலைக்கு வருவேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த இதோட அப்டேட் மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அவர் கூட நான் வர்றது எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு.
அதனாலதான் அந்த தாத்தா ஐயப்பனுக்கான ஐயப்பனுக்காக பாடின பாட்டுங்கிறது அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு.
தாத்தா ஒரு ஐயப்பன் பாட்டு பாடு தாத்தா, எல்லாரும் தாத்தா சும்மா ஏதோ ஒன்று பாடு தாத்தா, ஜாலியா.
அவர் என்னையும் பாட வச்சாரு. என் வாயிலிருந்து அந்த பாட்டு போகவே மாட்டேங்குது.
புரியல,
அவ்வளோ அற்புதமா அவ்வளோ இனிமையா இருந்துச்சுங்க.
மூச்சு வாங்கிக்கிறீங்களா? Okay okay okay, relax relax. ஆ
அந்த மாதிரி பாட்டை உங்க வாழ்க்கையில கேட்டிருக்கவே மாட்டீங்க.
அதான் நீங்க சிரிக்கிறதே பாடுற மாதிரி இருக்குது.
அந்த அளவுக்கு தூய தமிழ்ல அற்புதமா இருந்துச்சு. அதை நான் அடுத்த காணொலியில கண்டிப்பா சொல்றேன். சரி வாங்க, அடுத்த அப்டேட் நான் சொல்றேன். அதே மாதிரி புல்மேட்டு பாதையில போற வழித்தடங்கள் எல்லாமே இங்க பாருங்க, காட்டெருமைகள், யானை கூட்டம், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். தயவு செஞ்சு அது கிட்டையோ அதை துன்புறுத்துற மாதிரியோ நீங்க எதையுமே பண்ணாதீங்க.
தெரியுதுங்களா?
சவுண்ட் விடாதீங்க, கத்தாதீங்க. இதெல்லாம் நான் சொல்றேன், சரிங்களா? பக்கத்துல யாரும் அந்த தவறை பண்ணா கூட அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க பிளாஸ்டிக் பொருட்கள் தயவு செஞ்சு கொண்டு போகாதீங்க. போற வழியில ஏதோ பிளாஸ்டிக் கவரோ ஒரு சாக்லேட் கவரோ இருந்தா கூட அதை எடுத்து நீங்க பேக்ல போட்டுக்கோங்க. ஒவ்வொரு கவரும் நீங்க எடுத்து பேக்ல போடும் போதே ஒரு உயிரினத்தை காப்பாத்துறதுக்கு அது சமம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன், சரிங்களா? இப்போ நம்ம புல்மேட்டு பாதையை அந்த அழகை ரசிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். இப்போ நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் நம்ம நடந்து வந்துட்டோம். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்ல ஒரு ஆறு கிலோமீட்டர் நம்ம நடந்து வந்துட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பசிக்கும் இல்லைங்களா? அப்படி பசிக்கும் போது நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போற வழியிலேயே கவர்மெண்ட் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் உணவகம் இருக்கு. அங்க ஒரு சாப்பாட்டுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரூபாய் மட்டும்தான். அதே மாதிரி போற வழியிலே குடிநீர் வசதியும் இருக்கு, அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இன்னொரு டவுட் வந்து கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நாங்க மொத வருஷம் ப்ரோ, நாங்க கன்னிசாமி ப்ரோ, எரிமேலியிலிருந்து புல்மேட்டு பாதைக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எரிமேலியிலிருந்து புல்மேட்டு பாதைக்கு வர முடியுங்க. தயவு செஞ்சு நீங்க வரும்போது ஆட்டோவிலேயோ ஜீப்லயோ வாங்க. ஏன்னா எரிமேலியிலிருந்து புல்மேட்டு பாதைக்கு நீங்க வரத்துக்கு இரண்டு மணி நேரம் ஆகும். அதனால நீங்க ஆட்டோலயோ ஜீப்லயோ வரும்போது தான் உங்களை சீக்கிரமா கொண்டு வந்து விட்டுருவாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே எரிமேலியிலிருந்து கூட நம்ம சத்திரம்ல வந்து அதுக்கப்புறம் புல்மேட்டு பாதையை ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன அப்டேட் தான் இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? ஏன்னா ஆட்டோலயோ ஜீப்லயோ நீங்க எரிமேலியிலேருந்து வரும்போது தான் அது ரொம்ப பக்கமா இருக்கும். ஒருவேளை ஓன் வெஹிக்கிள் ஓன் டிராவலரா இருந்தா நீங்க தாராளமா அப்படியும் வரலாம். அதை மட்டும் நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து புல்மேட்டு பாதைங்கிறது ரொம்ப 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 பக்கங்க. ஸோ புல்மேட்டு பாதைங்கிறதும் கடவுள் வாழும் ஒரு இடம் மட்டும் இல்லைங்க. அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவம் மட்டும் இல்லைங்க. இப்படிலாம் நம் முன்னோர்கள், நம்ம சேர சோழ பாண்டியர்கள் இந்த மாதிரி வழித்தடங்கள்லாம் போய் தான் பழமையான கோயில்களா இருக்கட்டும், சபரிமலை ஐயப்பன் இவங்க எல்லாருமே வழிபட்டிருக்காங்க தமிழ்நாட்டுக்காரங்க. ஸோ இதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மழை பெஞ்சா இந்த மாதிரி சேரும் சகதியுமா இருக்கும். அதெல்லாம் இருந்தாதான் பரவாயில்ல. எதனாலனா அப்பதான் உங்களுக்கு காலும் சுடாது. ஏன்னா போன வருஷம் நான் போகும்போதெல்லாம் தை மாசத்துல மகர ஜோதி அப்போ சரியான வெயிலுங்க.
ஓ
இந்த இடம் எல்லாம் பவுடர் மாதிரி மண்ணாயிடுச்சு. அப்படியே காலை வச்சு அப்படியே கொதி கொதின்னு கொதிக்கும். இந்த டைம்ல புல்மேட்டு பாதை போறவங்களுக்கு நல்ல கிளைமேட் இருக்கு.
வா ஆ
தாராளமா நீங்க ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நீங்க மலை ஏற ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க மத்தியானம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் நீங்க சன்னிதானத்துக்கு போயிடலாம். அதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், யாரெல்லாம் தமிழ்நாட்டுல வெள்ளிங்கிரி மலையை நீங்க ஏறி இருக்கீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க கண்டிப்பா இந்த சபரிமலையோட புல்மேட்டு பாதையும் நீங்க ஏறலாம். நான் ஏறுறதுக்கு எனக்கு டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணி நேரம் ஆச்சுங்க. ஏன்னா நான் பொறுமையா போனேன். அதனால நீங்க நல்லபடியா ஏறினீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம் அப்படி இல்லைன்னா அஞ்சு மணி நேரத்துல நீங்க சன்னிதானத்துக்கு தாராளமா உங்களால போக முடியும். அதே மாதிரி அந்த உரல்குழி தீர்த்தத்தை பத்தி நான் சொல்லியிருந்தேன். சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளார நீங்க போனா மட்டும்தான் அந்த உரல்குழி தீர்த்தத்துல உங்களால குளிக்க முடியும். இதை மட்டும் நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து பாருங்க, இப்போ நம்ம சாப்பிட போயிட்டு இருக்கோம். இந்த சாப்பாட்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரூபாய் மட்டும்தான். அன்லிமிட்டெடு சாப்பாடுங்க. அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. அமிர்தமே தோத்துரும். அந்த மலைப்பகுதியில் நீங்க நடந்து வரும்போது இந்த சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தா இருக்கும், அவ்வளோ அற்புதமா இருக்கும் இந்த கஞ்சி சாப்பாடு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரூபா, சரிங்களா? நீங்க இதை வாங்கி சாப்பிட்ருங்க தயவு செஞ்சு. இதை சாப்பிட்டா மட்டும்தான் இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஆறு கிலோமீட்டர் டவுனா நம்ம இறங்க போறோம். ஸோ அதுதான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால தான் இந்த இடத்துலயே நல்லா சாப்பிட்ருங்க. உங்களுக்கு தேவையான தண்ணியும் நீங்க பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து தாங்க உங்களுக்கு புல்மேட்டு பாதைக்கு அஞ்சு கிலோமீட்டர் வரும். அதாவது ஒரே நெத்தா நம்ம செங்குத்தா நம்ம மூணு கிலோமீட்டர் கீழே நம்ம இறங்க போறோம். ஸோ இந்த இடத்துல நீங்க பார்க்க வேண்டிய இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்கள்லாம் நிறைய இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் உங்களால பொன்னம்பலம் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான்.
அதாவது பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த பொன்னம்பலம் மேடையும் உங்களால பார்க்க முடியும்.
ம்.
அது மட்டும் இல்லாம காந்தமலை அப்படின்னு ஒரு இடத்த நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம சரணம் சொல்லும் போதும் சொல்லுவோம் காந்தமலை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காந்தமலையும் பார்க்க முடியும்.
அதெல்லாம் மக்கள்லாம் முன்ன எல்லாம் இஸ்லாமில் இருக்கும்போதெல்லாம் யாருக்கும் என்ன கூகுள் பண்ணாங்கன்னு தெரிலண்ணா.
அதே மாதிரி மகரஜோதி தரிசனம்ங்கிறது இந்த புல்மேட்டு பாதையிலிருந்து நம்ம பார்த்தோம்னா நேருக்கு நேரா பார்க்க முடியும்.
இன்னைக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுது. ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி வானத்தில் தோன்றக்கூடிய அந்த நட்சத்திரத்தையும் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிட்ட தெரியும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த இடத்தெல்லாம் நான் காட்டுறேன், நீங்களே பாருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ரெண்டு வழி பாதை பிரியும். இவங்க வந்து போர்டு வச்சிருப்பாங்க, இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்க இந்த பக்கம் கட்டாயி இந்த பக்கம் போங்க. அதே மாதிரி நீங்க போற இடத்துல இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் இருக்கும். இந்த நீர்நிலைகளை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா யானை சாணிகள் ரொம்ப அதிகமா இருக்கும். காரணம் ஏன்னா காலையில ஏழு மணிக்கெல்லாம் யானை வந்து இதுல தண்ணி குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த மலையை விட்டு இறங்கி அந்தான மேய போகும்.
பாருங்க, உங்களுக்கு மூலிகையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க.
ஸோ அதனால இந்த நீர்நிலைகள்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்க நிக்காதீங்க. இந்த நீர்நிலைகள் நீங்கள் பார்த்தாலும் டக்குன்னு இறங்கிருங்க. ஏன்னா ஒரு சில உயிரினங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கும். அப்படி எடுக்கும் போது அந்த நீர்நிலைகளை தேடி தான் அது வரும். அதனால தான் நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ நீங்க பார்க்குற இடம் தான் மகர ஜோதி தரிசனத்தை லட்சக்கணக்கான பேர் நின்று பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த புல்மேட்டு பாதையோட உச்சியில நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கிருந்து பார்த்தா சன்னிதானம் தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் உங்களுக்கு நேருக்கு நேரா இருப்பாருங்க. நீங்க இங்கிருந்தே அவரை கும்பிடலாம். அவரும் அங்க உக்காந்துக்கிட்டே உங்களை மேல பார்த்துட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த புல்மேட்டு பாதை. இந்த மாதிரி புல்மேட்டு பாதையை உங்க வாழ்க்கையில பார்க்கவும் முடியாது, உங்க லைஃப்ல அனுபவிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கும். இது ஏறினா மட்டும்தான் அதை உணர முடியும், நான் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம உச்சி வெயில்ல நின்றுட்டு இருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கிளியரன்ஸாக தெரியல எனக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. நான் இதுதாங்க சன்னிதானம். ஸோ இந்த இடத்துல இருந்தே நீங்கள் சன்னிதானத்தில் ஐயப்பனை கும்பிட்டுட்டே கீழே இறங்கலாம். உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை சொல்லலாம், உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை சொல்லலாம். இதெல்லாம் சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டே நீங்கள் இறங்கலாம்.
புல்மேட்டு பாதையில் மகர ஜோதி அப்போ இந்த இடத்துல இருந்து நிறைய பேர் தான் அந்த பொன்னம்பல மேட்டை பார்ப்பாங்க.
அவரை பார்த்துக்கிட்டே அவரும் அதை கேட்டுக்கிட்டே இருப்பார். இந்த இடத்துல ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் காந்தமலைன்னு சொல்லுவாங்க.
பொன்னம்பல மேடுங்கிறது இதுதாங்க. இந்த இடத்துல தான் மகர ஜோதி வந்து தெரியும்.
பொன்னம்பலமேடும் ஒரு சிலர் சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து தான் மகர ஜோதி தெரியும். அந்த சென்டரா ஒரு வில் ஷேப்ல இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து தான் மகர ஜோதி தெரியும்.
அவ்வளோ அழகா அவ்வளோ சூப்பராக தெரியும். இந்த இடத்துல சன்னிதானம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் சன்னிதானம் இடம்.
அந்த மகர ஜோதியும் நீங்க அற்புதமா நீங்க ஜோதி அப்ப பண்ணீங்கன்னா இந்த இடத்துல நீங்க சாமி தரிசனம் பண்ணவும் முடியும், மகர ஜோதியை பார்க்கவும் முடியும்.
பொன்னம்பல மேட்டப்போ சாரி பொன்னம்பல மேடை.
அந்த மேல வானத்துல வரக்கூடிய நட்சத்திரத்தையும் உங்களால பார்க்க முடியும். நீங்க கீழே போகும்போது பழமையான மரங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கும். அதெல்லாம் நான் இந்த வீடியோல இல்லாம இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப தெளிவா நான் சொல்லியிருப்பேன். நீங்க இன்ஸ்டாகிராம்ல பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம புல்மேட்டு பாதையில் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்னா இதற்கப்புறம் தான் ரொம்ப இறக்கமா வரும். இது எதற்காக நான் சொல்றேன்னா, இது மழை பெஞ்சா ரொம்பவும் கடுமையா இருக்கும். ஆனா மழை இப்போ பெய்யாத காரணத்தினால நீங்க தாராளமா மெதுவா ரிலாக்ஸா நீங்க இறங்கி போகலாம். இந்த ஒரு வாரம் மட்டும்தான் மழை வர மாதிரி ஒரு அப்டேட் இருக்கு. அதுக்கப்புறம் மழை அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. நம்ம சேனல்ல நம்ம டெய்லியும் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அதை மட்டும் நீங்க போறீங்களா இருந்தீங்களா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இப்படி இறங்கி நீங்க ஒரு அஞ்சு மணிக்குள்ளார நீங்க போனாதான் அந்த உரல் குழி தீர்த்தத்துல உங்களால குளிக்க முடியும். ஸோ அதனால அஞ்சு மணிக்குள்ளார நீங்க இறங்கிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னன்னா, ப்ரோ பதினெட்டாம் சாரி எப்படின்னா புல்மேட்டு பாதையில வந்தீங்கன்னா பதினெட்டாம் அடி ஏற விட மாட்டாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படிலாம் கிடையாதுங்க. இருமுடி யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அவங்க எல்லாமே தாராளமா பதினெட்டாம் அடி ஏறலாம். அது மட்டும் இல்லாம இந்த புல்மேட்டு பாதையில வரவங்களுக்கு தான் விஐபி தரிசனம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். எதனாலனா உங்க கையில இருக்கக்கூடிய டோக்கனை நீங்க காட்டுறீங்க, நீங்க ஸ்ட்ரெயிட்டா பதினெட்டாம் அடி ஏறி ஐயனை நீங்க தாராளமா ஸ்ட்ரெயிட்டா தரிசனம் பண்ண முடியும். வேற யாராலையும் இதை பண்ணவே முடியாது. பம்பா வழியில வந்தா கூட குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் கியூல நிக்கணும். பெருவழி பாதையில வந்தா கூட ஒரு அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் கியூல நிக்கணும். ஆனா புல்மேட்டு பாதையில யாரெல்லாம் வரீங்களோ ஐயனை நீங்க ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ரெயிட் அப்பாயின்மெண்ட் நீங்க பதினெட்டாம் அடி ஏறின உடனே உங்களால சாமி தரிசனம் பண்ண முடியும். அதுதான் இந்த புல்மேட்டு பாதையோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு கூட நான் சொல்லுவேன்.
சரி வாங்க, இப்போ நம்ம இறங்கி போயிட்டே இருக்கோம். பஸ் வசதி பஸ் வசதி நான் சொல்லிட்டேன், ஜீப் வசதி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இறங்கிட்டு சன்னிதானத்தில் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிடுறீங்க, சரிங்களா? பண்ணிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பம்பால மட்டும்தான் இறங்கணும். இதை மட்டும் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதாங்க உரல் குளிக்க போகிற ஒரு இடம். இப்போ நம்ம கீழே வந்துட்டோம், அஞ்சரை மணி. ஆனால் என்னை குளிக்க விடலை. அரை மணி நேரம் நான் லேட்டாக வந்தனால என்னை குளிக்க விடலை, சரிங்களா? அதை தான் மைண்டில் வச்சுக்கோங்க. அஞ்சு மணிக்கே நீங்கள் வந்துருங்க, அதற்கு முன்னாடி தான் உங்களை குளிக்க விடுவாங்க. இப்போ நம்ம சன்னிதானத்தில் நாம போய் ஸ்ட்ரெயிட்டாக சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு புல்மேட்டு பாதையில் சாமி தரிசனம் பண்ணுறவங்க எக்காரணம் கொண்டும் மறுபடியும் புல்மேட்டு பாதையை ஏற ட்ரை பண்ணாதீங்க. ஒரு டைமுக்கு நான் ரெண்டு டைம் நான் சொல்லிட்டேன். இதை மட்டும் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் பம்பாவுக்கு வரீங்க, பம்பாவுக்கு வந்து நிலக்கலுக்கு போய் உங்கள் பேருந்தில் நீங்கள் ஏறி வீட்டுக்கு போங்க. அல்லது தனியாக ஒரு அஞ்சு பேர் நாலு பேரை வந்தீங்கன்னா நீங்கள் பம்பாவுக்கு வரீங்க, அங்கேருந்து குமுளி குமுளிக்கு பஸ் ஏறி உங்கள் வீட்டுக்கோ அல்லது பழனிக்கு கூட நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க. முடியிறவங்க மட்டும் மறுபடியும் ரிட்டர்ன் அந்த புல்மேட்டு பாதையில் ஏறுங்க. முடியாதவங்க தயவு செஞ்சு மறுபடியும் அந்த புல்மேட்டு பாதையில் ஏறாதீங்க. அதே மாதிரி புல்மேட்டு பாதையில் எல்லா நாளுமே ஸ்பாட் புக்கிங் இருக்குது, ஸ்பாட் புக்கிங் இருக்குது, ஸ்பாட் புக்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக யாராக இருந்தாலும் டிக்கெட் கிடைக்கல, எங்கள்கிட்ட ஆன்லைன் டிக்கெட் இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே பயப்பட தேவையில்லை.
அதுக்கு முன்னாடி அவன் எங்கே வந்துட்டு இருந்தான்? ரவி தான் போட்டு போட்டுக்கிட்டு இருந்தான்.
அந்த ஐயப்பனை நீங்கள் நேராக தரிசிக்கலாம்.
புரியுதா?
ஸோ எல்லா விஷயத்தையுமே நான் சொல்லிட்டேன்.
போன வருஷம் போன வருஷம் அதுக்கு போன வருஷம் தனியாக வந்தாங்கடா.
ஸோ பார்க்கிங்லேருந்து நீங்கள் பஸ்ஸில் வரதுலேருந்து சாப்பாட்டுலேருந்து நீங்கள் கேட்ட ஒவ்வொரு கமெண்ட்ல இருக்கக்கூடிய டவுட்டை மட்டும்தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க புல்மேட்டு பாதையோட பயணத்தில் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா?
அதில் அவன் தான் போட்டு கொடுத்தான், ரவி தான் போட்டு கொடுத்தான். அது அவன் மாரியவன் போன வருஷமே சொல்லிட்டான்.
அதனால் வேற ஏதோ டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் அந்த தாத்தா வந்து அந்த சபரிமலையோட ஒரு வரலாறு, ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு நடந்த ஒரு அனுபவத்தை என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை நான் பதிவிடுறேன். ஸோ இந்த வழியாக நீங்கள் ஏறி ஸ்ட்ரெயிட்டாக பதினெட்டாம் படியில் உங்களால் சாமி தரிசனம் பண்ண முடியும். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அந்த டோக்கனை மட்டும் தொலைச்சிடவே தொலைச்சிடாதீங்க. அந்த டோக்கன் தான் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம். நீங்கள் புல்மேட்டு பாதை வழியாக நீங்கள் நடந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரமே அந்த டோக்கன் மட்டும்தான். அதே மாதிரி எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. நீங்கள் கேட்ட ஒவ்வொரு கமெண்டையும் இப்போ நாம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கோம். இதுதாங்க இந்த உரல் குழி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் தான் நீங்கள் குளிக்கணும். அப்போதான் அந்த புல்மேட்டு பாதையிலேருந்து நீங்கள் ஏறி வந்தால் அந்த உடம்பு வலிங்கிறது இருக்காது. இந்த குளத்துல பாருங்க உட்காந்து குளிக்கிறாங்கல்ல, ஐயப்பன் எப்படி உக்காந்துருக்காரோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல உட்காந்து உங்களால் குளிக்க முடியும். அந்த அளவுக்கு புனிதமான ஒரு இடம் தான் இந்த புல்மேட்டு பாதை. ஸோ இதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ எல்லாருமே பார்த்து பத்திரமா சந்தோஷமா மனநிறைவோட போயிட்டு வாங்க. புல்மேட்டு பாதைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மறக்காம உங்கள் வீடியோவை நம்மளுடைய இன்ஸ்டாகிராமுக்கு அனுப்புங்க. உங்களுடைய வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். அப்போ தான் நிறைய பேர்த்துக்கும் அந்த அனுபவங்கிறது சென்றடையும். நிறைய பேர் வெளிநாட்டிலிருந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் பார்த்து ரொம்ப விஷ் பண்ணியிருந்தீங்க, நன்றி தெரிவிச்சிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுதாங்க பம்பா பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் நீங்கள் குமுளிக்கு நீங்கள் பஸ் ஏறணும். இதை மட்டும் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. பம்பா பஸ் ஸ்டாண்டு வந்து தான் நீங்கள் குமுளிக்கு மறுபடியும் பஸ் ஏறணும். ஸோ நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா.